நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ஆதி சிவாம்பிகை மற்றும் ஆதி சிவன் ஆலயத்தில் புனரவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திருவண்ணாமலை அடுத்து ராதாபுரம் கொத்தலப்பட்டில் கிராமத்தில் அமைந்துள்ள தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்ந்த ஸ்ரீ ஆதிசிவாம்பிகை மற்றும் ஆதிசிவன் ஆலயத்தில் அறநிலைத்துறை சார்ந்த அலுவலர்கள், விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், விக்னேஸ்வரர் பூஜை கொண்ட கலசயாக பூஜைகள் செய்யப்பட்டு கலச அபிஷேகம், புனித நீரை அர்ச்சகர்கள் தலையில் ஏந்தி கொண்டு ஆதிசிவாம்பிகை மற்றும் ஆதிசிவன் ஆலயத்தில் புனர்வர்த்தனை செய்யப்பட்ட கலசங்களில் புனித நீரை ஊற்றி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மற்றும் கருவறையில் அமைக்கப்பட்டுள்ள சிவபெருமானுக்கு கலச அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என கோஷங்களுடன் தங்களது பிரார்த்தனை நிறைவேற்றி சாமி தரிசனம் செய்தனர். மற்றும் பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. சிவன் ஆலயத்தில் நடைபெற்ற அஷ்டபந்தன கும்பாபிஷேகத்தின் திரளான பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய என கோஷங்களுடன் சாமி தரிசனம் செய்தனர். அறநிலைத்துறையின் உதவி ஆணையாளர் சண்முக சுந்தரம், தக்கார் ஆய்வாளர் ராகவேந்திரன் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள், கும்பாபிஷேக அர்ச்சகர்கள் சீனிவாச அர்ச்சகர், கண்ணன் அர்ச்சகர், சுரேஷ் அர்ச்சகர், ஆலய அர்ச்சகர் ரமேஷ், கிழக்கர், கோவில் நிர்வாகி ஆனந்தன், கும்பாபிஷேக விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.